பழனி தண்டாயுதபாணி கோயில்ல முருகன் சிலை இருக்கு. அதுல ஒரு ஸ்பெஷாலிட்டி. அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி? சாமி சிலை தானே நீங்க கேட்கலாம். அது வெறும் சாமி சிலை எல்லாம் இல்ல, நவபாஷாணத்தால செய்யப்பட்ட சிலை. பாஷாணம்னா என்ன? விஷம். சிலைய விஷத்தால செஞ்சாங்களா? அப்படின்னு அதுக்கு தான் அபிஷேகம் எல்லாம் பண்றாங்க. அதுல இருந்து வர தீர்த்தத்தை குடிக்கிறவங்களுக்கு பிரச்சனை எதுவும் வந்துடாது. 2500 வருஷங்களுக்கு முதல்ல இந்த சிலையை செஞ்ச போகர் சும்மா எல்லாம் இந்த சிலைய பண்ணல. இந்த பாஷாணத்துல ஒரு மருந்தே இருக்கு. 2500 வருஷங்களுக்கு முதல்ல போகர் என்ன பண்ணாரா, மக்கள் நோய் நொடி இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக ஒரு மருந்து கண்டுபிடிக்க பார்த்திருக்காரு. ஆனா மருந்து குறிப்புகளை ஏடுகள்ல எழுதுனா நம்ம ஆட்கள் காணாமாக்கிடுவாங்கிறதுக்காக கடவுளாவே அந்த மருந்தை மாத்தினாரு. அந்த மருந்து தான் இந்த முருகன் கோவில்ல இருக்கக்கூடிய நவபாஷாண சிலை. 4000க்கும் மேற்பட்ட மூலிகைகளை கொண்டு வர வச்சு அந்த மூலிகைகளை 9 பாஷாணங்களா போகர் பிரிச்சாராம். அதுக்கப்புறமா அந்த பாஷாணங்களை மோல்டு பண்ணி ஒரு சிலையா வடிவமைச்சாராம் போகர். அந்த பாஷாணங்களை சிலையா